இந்தியா Pakistan பிரச்சனையோட தீவிரத்தன்மையை நான் இனிமே எப்பவும் குறைச்சு மதிப்பிட மாட்டேன். இப்போதைக்கு இருக்கிற புதிய தகவல் இதுதான். மே செவன் மற்றும் பத்தாம் தேதிகளில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடுமையான மோதல் வெடிச்சிருக்கு. Pakistan அமிர்தசரஸ், ஸ்ரீநகர் மற்றும் சண்டிகர் நகரங்கள் மேலரோ மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்திருக்கு. இதுக்கு பதிலடியா India S four hundred Sudarshan Chakra அமைப்பை பயன்படுத்தி இந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்தியிருக்கு. அதைத் தொடர்ந்து Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir மற்றும் கிழக்கு பஞ்சாப் பகுதிகளில் இருக்கிற ஆறு இடங்கள்ல பயங்கரவாத கட்டமைப்புகளை குறிவைச்சு இந்தியா சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கியிருக்கு. Lahore ல இருக்கிற பாகிஸ்தானோட வான் பாதுகாப்பு அமைப்பையும் அழிச்சிருக்காங்க. இதுக்கிடையில் Pakistan சாய்ந்து இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தினதாகவும் மேலும் பதிலடி கொடுப்பதாகவும் சொல்லியிருக்கு. இந்த மோதல்கள்ல இரு தரப்புலையும் நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. சைனா மாதிரியான சர்வதேச அமைப்புகளும் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் இரு தரப்பு நிதானத்தை கடைபிடிக்கணும்னு வேண்டுகோள் விடுச்சிருக்காங்க. Break time. இந்த நிலைமை தொடர்ந்து மாறிட்டே இருக்கிறதால அடுத்தடுத்த புதிய தகவல்களுக்கு காத்திருங்க.